தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு வர செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுது. இந்த தகவல் எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தரப்புல இருந்து மாநாடு நடத்துவதற்கான அனுமதி கேட்டு காவல் கண்காணிப்பாளரிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் மனு கொடுத்திருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தான் இந்த மாநாடு நடக்க போகுது. அந்த இடத்துல மாநாடு நடத்தணும் அப்படின்னா அதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் தேவை, அரசாங்கத்தினுடைய அனுமதி தேவைங்கிற அடிப்படையில தாவேகாவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு அந்த லெட்டர் எடுத்துட்டு போய் அங்க கொடுத்திருக்காரு. அந்த கடிதம் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த லெட்டர்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க, தாவேகாவினுடைய பிளான் என்ன அப்படிங்கறது இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை கடந்த பிப்ரவரி மாதம் vijay தொடங்கினாரு. அதுக்கப்புறமா ரீசெண்டா அந்த கட்சியினுடைய கொடி அறிமுக விழாவும் நடந்தது. அந்த கொடி அறிமுக நிகழ்ச்சியிலேயே vijay சொல்லியிருந்தாரு, தாவேகாவினுடைய முதல் மாநில மாநாடு நடக்க போகுது, அதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு, அது குறித்து நானே விரைவில் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமற்ற முறையில கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாடு நடக்க போகுது, அதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பல ஊடகங்கள்லையும் பார்த்திருப்போம். அது ஒரு சண்டே, அது ஒரு கரெக்டான நாளா இருக்கும். ஆனால் இப்போ தவெக தரப்புல இருந்து எஸ்பி ஆபீஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய லெட்டர்ல அவங்க இருபத்தி மூணாம் தேதி தான் மாநாடு நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. அந்த மாநாட்டுல vijay கலந்துக்க போறாரு அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. எவ்வளவு பெரிய இடத்துல இந்த மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா vijay ஒரு கட்சி தொடங்கி இருக்காரு, எவ்வளவு கூட்டம் வரப்போகுது அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எண்பத்தி ஐந்து ஏக்கர் பிரைவேட் லேண்ட் வந்து இதுக்காக வாடகைக்கு எடுத்திருக்கிறதா இந்த லெட்டர்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த லேண்ட்ல தான் மாநாடு நடக்க போகுது. ஆனால் அந்த எண்பத்தி ஐந்து ஏக்கருமே மாநாடு நடத்துவதற்காக மட்டும் பயன்படுத்தப்படுதா அப்படின்னு கேட்டா இல்ல. மாநாடு நடத்துவது, அந்த ஸ்டேஜ் போடுறது, வரக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள் உட்கார்றதுக்கான இடம், இது ஒரு பக்கம். இதை தவிர்த்து பார்க்கிங்னு ஒரு பெரிய விஷயம் இருக்குல்ல. இப்போ இந்த மாநாட்டுக்கு மாநிலம் முழுக்க இருந்து vijay ரசிகர்கள் வருவாங்க, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் வருவாங்க, அவங்களுடைய கார்களா இருக்கட்டும், பஸ்ஸு, வேனு, டூ வீலர், இந்த மாதிரியான வாகனங்களை பார்க் பண்ணுவதற்கான இடம், இது எல்லாம் சேர்த்து தான் எண்பத்தி ஐந்து ஏக்கர் பிரைவேட் லேண்டை தவெக வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல தான் மாநாடு நடக்க போகுது. பார்க்கிங்காகவே இடத்தை வாடகை எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து இரண்டா பிரிச்சிருக்காங்க. சென்னையிலிருந்து விழுப்புரம் போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல ஒரு பகுதியை எடுத்திருக்காங்க. அங்க இருபத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை வாடகைக்கு வாங்கியிருக்காங்க. அந்த இடத்துல தான் சவுத்ல இருந்து வரக்கூடிய வாகனங்களை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இதே மாதிரி இப்ப வட பகுதிகளிலிருந்து, வட மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடிய வாகனங்களை நிறுத்துவதற்கான இடமும் தனியா தேர்வு செஞ்சு அதற்குன்னு ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது நாற்பது ஏக்கர் அப்படிங்கிறது டிசைட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல தான் வட மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பஸ்ஸு, காரு, டூ வீலர், இந்த மாதிரி இந்த வாகனங்கள்லாம் நிறுத்துறதுக்கான ஒரு இடத்தை தேர்வு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து இருசக்கர வாகனத்துல இருந்து வர்றாங்கல்ல, டூ வீலர்ல வருவாங்க. இப்ப சென்னையில இருந்து போறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் காரு, பஸ், வேனு, ஆட்டோ அப்படி போறவங்க வேற, ஒரு நூத்தம்பது கிலோமீட்டர் தானே டூ வீலர்ல வரணும்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். இல்ல விழுப்புரம் அந்த சுத்தி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல டூ வீலர்ல வரவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் அலாட் பண்ணிருக்காங்க. அதுக்கு மட்டுமே ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பார்க்கிங்காக பெரிய ஒரு ஸ்பேஸை கொடுத்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது vijay கட்சியினுடைய மாநாடு, முதல் மாநாடுன்னு சொல்லும் போது ஊடகங்களுடைய கவனமா இருக்கட்டும், பொதுமக்கள், பிற அரசியல் கட்சிகள் எல்லாருடைய அட்டென்ஷனும் பெரிய அளவுக்கு இருக்கும். அங்க பார்க்கிங்க்கு இடம் இல்லாம அவங்க ஹைவேஸ்லயோ இல்ல வேற இடங்களை நிறுத்தினாங்கன்னு சொன்னா அது பொதுமக்களுக்கு இடையூறா மாறிடுங்கிறதுனால இவ்வளவு பெரிய ஒரு ஸ்பேஸை வந்து மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்கள் நிறுத்துவதற்கு மட்டுமே இவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. அதற்கான அனுமதியை போலீஸ்ட்ட கேட்டிருக்காங்க. சரி, இப்போ vijay katchi மாநாட்டுல எவ்வளவு பேர் கலந்துப்பாங்க அப்படிங்கிறதுன ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அவங்க சைட்ல இருந்து அபிஷியலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுமார் ஒன்றரை லட்சம் பேர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருப்பதா தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா அந்த நம்பர்ஸ் அதிகமா இருக்கும்னு தான் சொல்றாங்க. ஏன்னா காவல்துறையினுடைய அனுமதி கேட்கும் போது நம்ம பொதுவா ஒரு மேடையில பேசுற மாதிரி அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க, பத்து லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒன்றரை லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அங்க வந்து எவ்வளவு சீட்டிங் கெப்பாசிட்டிஸ் இருக்கு, அங்க பார்க்கிங்கான இடம் எவ்வளவு இருக்கு, அதே நேரத்துல அவங்களுக்கான அடிப்படை வசதிகள், குடிநீர், கழிவறை, இல்லைன்னா ஒரு ஆம்புலன்ஸு, ஃபயர் இன்ஜின், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா, அந்த இடம் அவ்வளோ பேரை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கான கெப்பாசிட்டி இருக்கா, அவ்வளோ பேர் அந்த ரோட்ல வராங்கன்னா அங்கே டிராஃபிக் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்குமா அப்படிங்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் காவல்துறை கவனிக்கும். அதனால தான் இந்த ஒன்றரை லட்சம் பேர் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவும் சில மாதங்களுக்கு முன்பாக ஏஆர் ரஹ்மானோட கான்சர்ட் நடந்தப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருந்ததை நம்ம பார்த்திருப்போம். அந்த இடத்துல இருந்து மக்கள் வெளியே வர முடியாம, உள்ள போக முடியாம மிகப்பெரிய அளவுக்கு கூட்ட நெரிசல், தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டுச்சு. அதுல இருந்தே காவல்துறை வந்து எந்த ஒரு இடத்துல ஒரு பொது நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுப்பதா இருந்தாலும் இந்த ஆஸ்பெக்ட் எல்லாம் ரொம்ப கவனமா பாக்குறாங்க. அதனாலதான் ஒன்றரை லட்சம் பேர் கலந்துப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நிர்வாகிகள்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சு லட்சம் பேர் வரைக்கும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. முறையா லெட்டர் கொடுக்கும்போது இப்படி கொடுக்குறாங்க, பட் எவ்வளவு பேர் வருவாங்கிறத நம்ம எக்ஸாக்டா சொல்ல முடியாது இல்லையா? எந்த ஒரு கட்சி மாநாடு நடத்தும் போதும் காவல்துறை அனுமதி வாங்கும் போது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில நம்பர் சொல்லுவாங்க, அதை விட அதிகமா போகும், சிலருக்கு கம்மியாகலாம். ஆனா எங்க கட்சியினுடைய மாநாடை பொறுத்த வரைக்கும் அது ஒரு முதல் மாநாடா இருக்க போகுது. மாநிலம் தழுவிய அளவுல இருந்து நிர்வாகிகள் வருவாங்க. சொல்லப்போனா கேரளா மாதிரியான பக்கத்து ஸ்டேட்ல இருந்து கூட வர வாய்ப்பு இருக்கிறது. இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் வர்றது ஒரு பக்கம், இது மாதிரி அண்டை மாநிலங்கள்ல இருந்து கூட நிர்வாகிகள் வருவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க டைரக்டா இங்க ஓட்டு போட போறது இல்ல, விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்களும் வருவாங்க. அதே மாதிரி பொதுமக்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ மற்ற கட்சி மாநாடுகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் தான் வருவாங்க. இப்போ இவர் வர்றதுனால, ஒரு பாப்புலர் ஆக்டர் வர்றதுனால பொதுமக்களே ஒரு பெரிய ஆர்வத்தோட வந்து அவரை பார்க்கறதுக்கு பெரிய ஒரு ஆசையோட வருவாங்க. அதனால கூட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னும் சொல்ல போனா இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடாக தான் இருக்க போகுது. வேற கட்சியை சேர்ந்த தலைவர்கள் யாரும் அதுல பங்கேற்க போறதில்லை, யாரும் சிறப்பு அழைப்பாளர்களாகவும் வரப்போறதில்லை. காரணம் என்ன அப்படின்னா இந்த கட்சியினுடைய பலம் என்ன அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அது அமைய போகுது. அதுல இன்னொரு கட்சியை சேர்ந்த தலைவரையோ அல்லது முக்கியமான பொறுப்பாளர்களையோ வர வைப்பதனால அதுல சில சிக்கல்கள் இருக்கும். அதனால இது முழுக்க முழுக்க தாவேகாவினுடைய நிகழ்ச்சியாக இருக்க போது தவெகவை சேர்ந்தவர்கள் மட்டுமே கலந்துக்க போறாங்க. அதே போல திரையுலகை சேர்ந்த யாரும் வருவதற்கு வாய்ப்பில்லை. vijay அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. சினிமாக்காரங்களை யாரையும் இன்வைட் பண்ண வேணாம், முழுக்க முழுக்க இது என்னுடைய தொண்டர்களும் என்னுடைய தோழர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறதா சொல்றாங்க. அதனால அந்த கட்சியினுடைய மாநாட்டுக்கான ஏற்பாடு அப்படிங்கிறது இந்த கடிதம் கொடுத்தது வந்து இன்னும் வேகம் எடுக்கும். மாநாட்டு பந்தல் அமைப்பது, இங்க வரக்கூடிய தொண்டர்களை எங்க உட்கார வைப்பது, நிர்வாகிகளுக்கு எங்க இடம் அலாட் பண்றது, ஊடகங்களுக்கு எங்க இடம் கொடுக்க போறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனி வரப்போற நாட்கள்ல வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு டிராபேக் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, ஒரு சண்டேல தான் எப்பவுமே மாநாடுகள் வைப்பாங்க, இல்ல சாட்டர்டே ஈவினிங்ல வைப்பாங்க. எதனாலனா இங்க வரக்கூடிய கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்குமே வேற ஏதாவது ஒரு முக்கியமான வேலைகளும் இருக்கும். அவங்க ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், இல்ல பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது சாட்டர்டே சண்டே வீக்கெண்டுன்னு சொல்லும்போது ஃபேமிலியோடவே அவங்க வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு மண்டேல வைக்கும் போது அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆனால் இதற்கு vijay தரப்புல இருந்து இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமான அபிஷியல் கன்ஃபர்மேஷன் எதுவும் வரல. அவங்கள பொறுத்த வரைக்கும் மாநாட்டுக்கான தேதி, அதற்கான ஏற்பாடுகள் இதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. எந்த தேதியில மாநாடு வச்சாலும் ரசிகர்களும் தொண்டர்களும் தவெகவினுடைய நிர்வாகிகளும் பெரிய அளவுக்கு அங்க வருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால இருபத்தி மூணாம் தேதியை தேர்வு செஞ்சிருப்பதா சொல்றாங்க. இந்த வேலைகள்லாம், இந்த அப்ரூவல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா மாநாட்டு திடல், மாநாட்டில் இருக்கக்கூடிய ஏற்பாடுகள் இதெல்லாம் நடக்கும்போது சுமார் ஒரு வாரம் அல்லது பத்து நாளுக்கு முன்பாக vijay நேரடியாக போயிட்டு அந்த இடத்தை இன்ஸ்பெக்ஷன் பண்ணவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏற்பாடுகள் எப்படி இருக்கு, பல லட்சம் பேர் அங்க வந்தா அவங்க எல்லாரும் உட்கார முடியுமா அப்படிங்கிறத vijay நேரடியாக போய் பார்க்க போறாரு. அது வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் இந்த மாநாட்டு வேலைகளை கவனிக்க போறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகள் தான் இந்த மாநாட்டு பணிகளில் ஈடுபட போறாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. vijay கட்சியினுடைய மாநாடு ஏற்பாடுகள் குறித்து இந்த வீடியோல பார்த்திருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.